ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தனது கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும், உற்றார் உறவினர்கள் ஏற்பட்டக்கூடிய பகைகள் நீங்கும். நெடுநாட்களாக காதல் வயப்பட்டவர்கள் தகாத முறையில் புரிப்பு அறியாமல் காதலை ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய தகுதிக்கும் அந்தஸ்துக்கும் மீறிய செயலில் அவஸ்தைப்பட்டவர்களுக்கு தெளிவான மனநிலையை புகுத்தக்கூடிய காலகட்டம் இந்த ஆடி மாதம் 2ஆம் தேதி மதியம் 3:16 மணிக்கு மேல் வருவதால் தங்களுடைய வாழ்க்கையை ஒரு தடவை பரிசீலனை பண்ணுவதற்கு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் மகர ராசியில் இருந்தக்கூடிய காதலர்கள், குறிப்பாக பெண்களுக்கு இறைவன் ஏற்படுத்தக்கூடிய வரப்பிரசாதம் உங்களுடைய வாழ்க்கைகளை ரெகனேஷன் பண்ணி பார்க்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த ஆடி மாதம் இருக்குங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய காலகட்டம். பொருளாதார மேன்மை உண்டு, வியாபார அபிவிருத்தி உண்டு, தங்கள் விருந்தினர் வருகை உண்டு, சுப செலவுகள் உண்டு. எங்கெல்லாம் வரவு இருக்குதோ அங்கெல்லாம் சுப செலவுகள் உண்டு. மகர ராசிக்காரர்கள் பிடித்த பிடிவாதத்தை குணத்தை மாற்றிக்கொள்வது, பழைய நிகழ்வையே பேசிக்கொண்டு இருப்பது, தங்களுக்கு பிடிக்காதவர்கள் வந்தால் தன்னிடம் பாராமுகம் காட்டுவதெல்லாம் குறைத்து கொள்வது, தன் பிள்ளைகளுக்கு சாபத்தை ஏற்படுத்தாமல் இருக்கும் என்பதை உணர்த்தக்கூட மாதமாக இந்த ஆடி மாதம் திகழ்கிறது.
நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆடி மாத பலன்கள். தமிழ் மாதத்தில் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆடி மாதத்தில் இந்த 2024 கடக ராசியில் 3 கிரகத்தினுடைய சேர்க்கை உள்ளக்கூடிய காலகட்டம். மீதிபடி தன்னுடைய கிரகச்சாரத்திலையும் தன்னுடைய வருட பலத்திலையும் தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி காலத்தையும் கணக்கில் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் மிக துல்லியமாக ஆடி மாத பலன்களை காண்போம் வாருங்கள்.
ஆடி மாத பலன்களில் அடுத்து நாம் பார்க்க இருப்பது மகர ராசி. மகர ராசி நேயர்களே, ஆடி மாதம் உங்கள் அல்லல்கள் நீங்கும், அவஸ்தைகள் நீங்கும், தொல்லைகள் நீங்கும், தெளிவான வாழ்க்கை பலன் அமையக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இந்த ஆடி மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய சனியினுடைய தாக்கத்திலிருந்து விடுதலை உண்டு. அதுபோக வக்கர சனி பெயர்ச்சியினுடைய அமைப்பிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு உண்டு. கூடுதல் அம்சமாக குரு பெயர்ச்சியினுடைய தாக்கத்தில் இருந்தும் விடுதலை கொடுக்கிற அமைப்பு உண்டு. அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உடலில் நசிவுற்றவர்களுக்கு திடீர் யோகம், மருத்துவத்துறையினால் இயலாத ஒரு ரிசல்ட்டு. கடவுளுக்கு டாக்டர் எல்லாம் கடவுளுக்கு சமம், ஆனால் அந்த கடவுள் நினைத்தால் டாக்டரையே வெல்லலாம் என்று சொல்வதற்கு இணங்க திடீர் உடல் ஆரோக்கிய மேன்மை அபிவிருத்தி மீண்டும் பழைய நிலைமைக்கு வரக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய மாதமாக மகர ராசிக்கு இந்த ஆடி மாதம் திகழ்கிறது. ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தனது கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும், உற்றார் உறவினர்கள் ஏற்பட்டக்கூடிய பகைகள் நீங்கும். நெடுநாட்களாக காதல் வயப்பட்டவர்கள் தகாத முறையில் புரிப்பு அறியாமல் காதலை ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய தகுதிக்கும் அந்தஸ்துக்கும் மீறிய செயலில் அவஸ்தைப்பட்டவர்களுக்கு தெளிவான மனநிலையை புகுத்தக்கூடிய காலகட்டம் இந்த ஆடி மாதம் 2ஆம் தேதி மதியம் 3:16 மணிக்கு மேல் வருவதால் தங்களுடைய வாழ்க்கையை ஒரு தடவை பரிசீலனை பண்ணுவதற்கு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் மகர ராசியில் இருந்தக்கூடிய காதலர்கள், குறிப்பாக பெண்களுக்கு இறைவன் ஏற்படுத்தக்கூடிய வரப்பிரசாதம் உங்களுடைய வாழ்க்கைகளை ரெகனேஷன் பண்ணி பார்க்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த ஆடி மாதம் இருக்குங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய காலகட்டம். பொருளாதார மேன்மை உண்டு, வியாபார அபிவிருத்தி உண்டு, தங்கள் விருந்தினர் வருகை உண்டு, சுப செலவுகள் உண்டு. எங்கெல்லாம் வரவு இருக்குதோ அங்கெல்லாம் சுப செலவுகள் உண்டு. மகர ராசிக்காரர்கள் பிடித்த பிடிவாதத்தை குணத்தை மாற்றிக்கொள்வது, பழைய நிகழ்வையே பேசிக்கொண்டு இருப்பது, தங்களுக்கு பிடிக்காதவர்கள் வந்தால் தன்னிடம் பாராமுகம் காட்டுவதெல்லாம் குறைத்து கொள்வது, தன் பிள்ளைகளுக்கு சாபத்தை ஏற்படுத்தாமல் இருக்கும் என்பதை உணர்த்தக்கூட மாதமாக இந்த ஆடி மாதம் திகழ்கிறது. மாணவ மணிகளுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. படிப்பு என்பது தனது வாழ்க்கையினுடைய தராதரத்தை உயர்த்தக்கூடிய அமைப்பு என்பதை உணர்ந்து செயல்படுவது, அதை உணர்த்தக்கூடிய அமைப்பு இந்த ஆடி மாதம் 2ஆம் தேதி நடைமுறைக்கு இருப்பதால் மாணவ மணிகள் தன்னுடைய படிப்பை இன்னும் மேம்படுத்த உழைப்பும் கவனமும் பெரியோருடைய ஆசீர்வாதம் முக்கியம் என்பதை எடுத்துரைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் திகழ்கிறது. ஆடி மாதத்தில் குறிப்பாக விவசாயத்துறையினருக்கு 16ஆம் தேதிக்கு மேல் ஆடி பட்டம் தேடி விதை என்பதற்கு இணங்க 16ஆம் தேதிக்கு மேல் நீங்கள் விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய அத்தனை முயற்சியும் எல்லா வகையிலையும் வெற்றி கொடுக்கும் என்பதால், இருந்தாலும் நட்பு வட்டத்திலையும் விவசாயத்தில் இருக்கக்கூடிய மூத்த அரசாங்க அதிகாரியும் கலந்து செய்வது எல்லா வகையிலையும் ஏற்றத்தை கொடுக்கும். கடந்து சனியாகப்பட்டவனே பூமிக்காரன் என்பதை ஒரு சிறப்பு பதிவை இங்கே பதிவு செய்கிறேன். அந்த பூமிக்காரனும் சுப பார்வை பார்க்க இருப்பதால் ஆடி மாத பலன்களும் நற்பலனை கொடுக்க இருப்பதால், குறிப்பாக கடகத்தில் 3 கிரக சேர்க்கை பல வகையிலும் உங்களுக்கு நற்பலனை கொடுக்கும் என்பதால் விவசாயத்தில் நீங்கள் பட்ட பாடுக்கு பலன் கிடைக்கக்கூடிய அறுவடை செய்யக்கூடிய காலகட்டம் நெருங்கி கொண்டு இருக்குது என்பதை உணர்த்தக்கூடியது இந்த ஆடி மாதம். அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். பேச்சை குறைத்து கொள்வது, பழசை மறைப்பது, பகை உணர்ச்சியை மனசுக்குள் வைத்து கொண்டு புரியாத ஒரு வார்த்தைகளை பேசுவது. பெரும்பாலும் அரசாங்கத்துறையில் இருக்கிற மகர ராசிக்காரர்கள் மௌனமாக இருப்பதே பல வகையிலும் சிறந்தது. வெற்றியை கொடுக்கும், வளர்ச்சியை தடுக்காது, பொருளாதார அபிவிருத்தி கொடுக்கும். ஸோ இப்பேற்பட்ட இந்த சிறப்புமிக்க இந்த ஆடி மாதம் பொருளாதார சூழ்நிலை, குடும்ப பொருளாதார சூழ்நிலை, வரவுக்கு செலவுக்கும் சரியாக இருக்குது சார், எனக்கு மனமாற்றம் ஏற்படுது, என்னடா வாழ்க்கைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அந்த தன்மையை மாற்றக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு என்பதால் எதையும் சிந்தித்து செயல்படுவது, குறிப்பாக இந்த ஆடி மாதம் முதல் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களில் ஈடுபடுவது, இது பகுதி நேரம் வேலையாக இருந்தாலும் அல்லது ஹோம் ஒர்க்காக இருந்தாலும் ஒன்றுக்கு இரண்டுபட்ட தொழில்களை மேம்படுத்துவது நன்மை பயக்கும். மகர ராசியில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் கன்னியர்களுக்கு ஆடி மாதம் 22ஆம் தேதி, குறிப்பாக 27ஆம் தேதிக்குள் வெளியூர் செல்வது அல்லது சுற்றுலா செல்வது, வெளிநாட்டு செல்லக்கூடிய யோக பலம் இருப்பதால் அதுவும் பல வகையில் உங்களுக்கு பேரும் புகழும் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் கொடுக்கும். அதை ஏற்றுக்கொள்வது செலவினத்துக்கெல்லாம் ஒரு செலவினமாக இருந்தாலும் பின்னாடி உங்களை யார் என்று இந்த உலகத்துக்கு காட்டுவதற்காக இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் என்பதை நினைவில் கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவது எல்லா வகையிலும் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய மாதம் இது. ஸோ இப்போ இது பேரி பெற்ற இந்த மகர ராசிக்காரர்களும், சார் நான் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டேன், சனி வக்கர பயிற்சி ஆகியும் ஒரு சில காரியத்தடங்கள் இருந்தாலும் நீங்கள் சொல்வது உகந்ததாக இருக்குது, நான் எந்த மாதிரி அம்மனை பொதுவாக வழிபடணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு கேட்கக்கூடிய அம்மனாக இருக்கும். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய காமாக்கியா அம்மன் அப்படி வழிபடுவது சிறப்பு. அது இந்த காமாக்கியா அம்மனுக்கு செல்வது சற்று கடினம். அது அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்கிறதுனால முடிந்தால் செல்பவர்கள் அல்லது அந்த காமாக்கியா அம்மன் படத்தை வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு கொண்டு வருவது. காமாக்கியா அம்மனுடைய அருளால் சனியை வெல்லலாம், சங்கடங்களை தீர்க்கலாம், குருவினுடைய அருளை பெறலாம். தன் சொந்த வீடாக சனி பகவானுடைய மகர வீடாக இருந்தாலும் வாக்குஸ்தானமும் உடல் ஆரோக்கியமும் பொருளாதார தடங்களை நீக்கி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய அம்மனை காமாக்கிய அம்மன் மகர ராசிக்கு கொடுப்பாள். அந்த ஆடி மாதத்தில் காமாக்கிய அம்மனுடைய வழிபாடு, அவளுடைய அனுஷ்டானங்களை ஆன்லைனில் சர்ச்சை பண்ணி அதை முறையாக கடைபிடிக்கும் பொழுது மகராசிக்கு பல வகையிலும் ஏற்றதையும் பொருளாதார வளர்ச்சியும் மனதில் நிம்மதியும் கொடுக்கும். கரணம் தப்பினால் மரணங்கிற மரணத்தை வெல்லக்கூடிய அமைப்பை இந்த ஆடி மாதம் மகர ராசிக்கு அம்மன் அருளால் சீரும் சிறப்பாக நடைபெறும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.